அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று ஒன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாவசு வருடம் புரட்டாசி மாதம் பதினைந்தாம் நாள் புதன்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது மணி வரை. ராகு காலம் பனிரெண்டிலிருந்து ஒன்று முப்பது மணி வரை, குளிகை பத்து முப்பதிலிருந்து பனிரெண்டு மணி வரை, யமகண்டம் ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை. இன்று திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு இரண்டு கன்னியா லக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க பன்னிரெண்டு ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை மூன்று முறை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிட்டுருங்க. உங்களுக்கு சரஸ்வதி தாய் பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சரஸ்வதி தாயே போற்றி என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிட்டுருங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான பிரச்சனைகளை நம்ம தினந்தோறும் பார்த்துட்டு தாங்க இருக்கிறோம். ஆனால் நம்ம என்னதான் ஒரு கோவில் குளம் போனாலும் என்னதான் செஞ்சாலும் ஒரு சிலருக்கான கெட்ட நேரம் அப்படிங்கிறது நீங்கவே நீங்காது. அந்த கெட்ட நேரத்தால் நிறைய கஷ்டங்களை அவங்க தினந்தோறும் பார்த்துட்டு இருப்பாங்க. இந்த கெட்ட நேரத்துக்கு ஏன் அது இப்படி நீங்களே அப்படின்னா, சரியான நேரத்தில் சரியான ஒரு பலன் செய்யும்போது தான் அதற்கான பலனை நம்மளால் அனுபவிக்க முடியும். அப்படி நமக்கு எந்த நேரம் சரியானது, நாம் எந்த கடவுளை வழிபாடு செய்யணும், என்ன பரிகாரம் செய்யணும், இது எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களிடம் விரைந்து முடிவெடுக்கக்கூடிய திறன் காணப்படும். உங்களுடைய செயல்களில் வெற்றி பெற வேண்டும் என்ற ஆர்வம் இருக்கும். இந்த போக்கின் காரணமாக நீங்கள் நன்மை அடைவீர்கள். பணியை பொறுத்தவரை தனித்த திறன் உங்களுடைய செயல்திறனில் வெளிப்படும். இன்று உங்களுடைய பணிக்கு அங்கீகாரம் கிடைக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை திருப்திகரமானதாக இருக்கும். வங்கி இருப்பு அதிகரிப்பதை காண்பீர்கள். இது உங்களுக்கு திருப்தியை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உங்களிடம் காணப்படக்கூடிய மகிழ்ச்சி காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான பலன்கள் அவ்வளவு எளிதாக கிடைக்காது. உங்களுடைய முன்னேற்றத்தில் ஏற்ற இறக்கங்கள் காணப்படலாம். எனவே உங்களுடைய செயல்களை சிறப்பாக திட்டமிட வேண்டும். இசை கேட்டல் மற்றும் பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் உங்களை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். இன்று பணியை பொறுத்தவரை பணிகள் அதிகமாக காணப்படலாம். இன்று நீங்கள் அதிக பொறுப்புகளை சுமக்க வேண்டியிருக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை செலவுகள் அதிகமாக காணப்படும். கணிசமான பணம் சேமிப்பதை கடினமாக உணர்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடனான உறவில் மகிழ்ச்சியை பராமரிக்க நீங்கள் இன்று அமைதியான சகஜமான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டியது மிகவும் நல்லது.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சளி மற்றும் இருமல் போன்று பாதிப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தில் அதிகமான கவனம் செலுத்த வேண்டியது நல்லது. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமைகிறது. லட்சியங்கள் நிறைவேறும் நாளாக அமைகிறது. புதிய தொடர்புகள் கிடைக்கும். நட்பு வட்டாரம் விரிவடையும். பணியை பொறுத்தவரை முன்னேற்றம் காணப்படுகிறது. செயல்திறன் கண்டு சக பணியாளர்கள் பொறாமைப்படுவார்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணம் அதிகமானதாக காணப்படும். சேமிப்பு கூடி வரக்கூடியதாகவும் அதிகமானதாகவும் இன்று கிடைக்க வாய்ப்புள்ளது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நட்பான அணுகுமுறையை மேற்கொள்வீர்கள். உங்களுடைய அன்பை புரிந்து கொண்டு அனைவரும் பதில் அன்பு செலுத்துவார். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நீங்கள் இன்று அதிக ஆற்றலோடு காணப்படுவீர்கள். ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு உற்சாகமாகவும் ஆற்றலோடும் நீங்கள் காணப்படுவீர்கள். குறைந்த எதிர்பார்ப்போடு உங்களுடைய செயல்களை ஆற்றினால் வெற்றி கிடைக்கும். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் அவ்வளவு சாதகமானதாக இருக்காது. பணிகள் அதிகமாக காணப்படுவதால் நீங்கள் சில சௌகரியங்களை இழக்க நேரிடலாம். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை பயணத்தின் போது பணம் இழப்பதற்கான வாய்ப்பு காணப்படலாம். பணத்தை கவனமாக கையாள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் உணர்ச்சி வசப்படாமல் நட்போடு அணுக வேண்டும். இதனால் நல்லுறவை பராமரிக்க முடியும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தோல் அரிப்பு ஏற்பட வாய்ப்புள்ளதால் ஆரோக்கியத்தில் அதிகமான கவனம் செலுத்த வேண்டியது நல்லது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும் நாளாக அமைகிறது. திட்டமிட்ட முயற்சியும் நேர்மறை எண்ணங்களும் உங்களுக்கு வெற்றியை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை வேலைகள் அதிகமாக காணப்பட்டாலும் நீங்கள் பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பீர்கள். உங்களுடைய செயல்திறனில் தன்னம்பிக்கை வெளிப்படும். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடனான உறவில் நல்லிணக்கம் பராமரிப்பீர்கள். குடும்பத்தில் நடக்கக்கூடிய சுப நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டு இருவரும் மகிழ்ச்சி அடைவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களிடம் கணிசமான பணம் காணப்படும். பணத்தை பயனுள்ள வகையில் செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய நம்பிக்கை நிறைந்த மன ஆற்றல் காரணமாக இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய வளர்ச்சிக்கான முயற்சிகளை எடுப்பீர்கள். இன்று உங்களிடம் பதட்டம் காணப்படும். ஆன்மீக ஈடுபாடு ஆறுதலை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை மேல் அதிகாரிகளோடு நல்லுறவு காணப்படாது. நேர்மறையாக பணியாற்றுவது சவாலானதாக இருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் அகந்தை போக்கை தவிர்க்க வேண்டும். இல்லாவிடில் உறவில் இன்று நல்லிணக்கம் பாதிக்கப்படலாம். உறவு பிணைப்பை வலுப்படுத்த அன்பாக இருக்க வேண்டியது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களுடைய அஜாக்கிரதை காரணமாக பயணத்தின் போது பண இழப்பிற்கான வாய்ப்புள்ளது. பணத்தை கவனமாக கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் தேவையற்ற கவலைகள் காணப்படலாம். இதனால் தலைவலிக்கு ஆளாக நேரிடலாம்.
துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சிறிது மந்தமான நாளாக உங்களுக்கு அமையலாம். திட்டமிட்ட முயற்சியும் செயல்களில் விழிப்புணர்வும் தேவைப்படுகிறது. இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டம் குறைவாக இருக்கும். பணியை பொறுத்தவரை பணிகள் அதிகமாக இருப்பதன் காரணமாக உங்களிடம் கவனக்குறைவு காணப்படலாம். திட்டமிட்டு கவனத்தோடு இருந்தால் சிறப்பாக பணியாற்றலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணை உங்களிடம் வேறுபட்டு இருப்பதாக உணர்வீர்கள். இருவரும் மனம் திறந்து பேசுவதன் மூலமாக இந்த நிலையை சமாளிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண இழப்பு காணப்படுகிறது. செலவுகள் அதிகமாக காணப்படுவதன் காரணமாக பணத்தை கையாள்வது கடினமாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை செரிமான பிரச்சனைகள் ஏற்படலாம். எனவே தண்ணீர் அதிகமாக பருகுவது நல்லது. ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டியது மிகவும் நல்லது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் கடின உழைப்பின் மூலமாக வெற்றி காணும் நாளாக அமைகிறது. ஆன்மீக ஈடுபாடு மற்றும் ஏழைகளுக்கு உதவி செய்வதன் மூலமாக ஆறுதல் பெறலாம். பணியை பொறுத்தவரை பணிகள் அதிகமாகவும் சவாலானதாகவும் இருக்கும். வேலை தொடர்பான பயணம் காணப்படுகிறது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் ஏற்படக்கூடிய தவறான புரிந்துணர்வு காரணமாக உறவில் நல்லிணக்கம் பாதிக்கப்படும். நீங்கள் சிறிது ஏமாற்றகரமாக உணர்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை கூடுதல் செலவுகள் காணப்படலாம். இது உங்களுக்கு சற்று கவலையை உருவாக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பதட்டம் காரணமாக ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம். ஆரோக்கியமாக இருக்க அமைதியாக இருக்க வேண்டும். எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கொள்வது மிகவும் நல்லது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய வளர்ச்சிக்கான முயற்சிகள் எடுக்கலாம். விரைவான செயல்கள் மூலமாக வெற்றி காணலாம். பணியை பொறுத்தவரை உங்களுடைய சிறந்த முயற்சி உங்கள் செயல்திறனை மேம்படுத்த முடியும். உங்களுடைய தனித்த திறனும் திறமைகளும் உங்கள் மேல் அதிகாரிகளால் பாராட்டப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களுக்கும் உங்களது துணைக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வும் நல்லிணக்கமும் காணப்படும். இருவரும் பொருத்தமான ஜோடியாக இருந்து மகிழ்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும். சேமிப்பை அதிகரிக்கக்கூடிய நிலை காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மனதில் காணப்படக்கூடிய மகிழ்ச்சி காரணமாக நீங்கள் முழு ஆரோக்கியத்தோடு காணப்படுவீர்கள். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் சாதகமான பலன்கள் தருவதாக காண்பீர்கள். இன்று சமநிலையோடு இருந்தால் சரியான முடிவெடுத்து வெற்றி காண முடியும். உங்களிடம் அமைதியும் திருப்தியும் காணப்படும். பணியை பொறுத்தவரை உங்களுடைய தனித்த திறன் மூலமாக நீங்கள் சிறப்பாக செயலாற்றுவீர்கள். முயற்சிக்கான பாராட்டை மேல் அதிகாரிடமிருந்து பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் மகிழ்ச்சியான தருணங்களை பகிர்ந்து மகிழ்வீர்கள். நண்பர்களுடைய இல்லத்திற்கு துணையை அழைத்து செல்வீர்கள். இதனால் நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் சிறப்பானதாக இருக்கும். இன்று உங்களால் பணம் சேமிக்க முடியும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை முழு ஆரோக்கியத்தோடு காணப்படுவீர்கள். தேக ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். வலிமையோடு காணப்படுவீர்கள். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சில ஏமாற்றங்கள் காணப்படலாம். எந்த விஷயத்தையும் யதார்த்தமாக கையாள வேண்டும். சவாலான சூழ்நிலைகளை எந்த விதமான எதிர்பார்ப்பும் இன்றி தைரியமாக கையாள வேண்டும்.
பணியை பொறுத்தவரை சக பணியாளர்களிடத்தில் நல்லுறவு காணப்படாது. அதிகப்படியான பணிகள் கவலையை கொடுக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நட்பான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். இதனால் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு, உறவில் நல்லிணக்கம் காணப்படலாம். நிதிநிலைமையை பொறுத்தவரை கூடுதல் செலவுகள் காணப்படலாம். பண இழப்பு ஏற்படாமல் இருக்க சிறப்பாக திட்டமிட வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை வயிற்று வலியால் சில பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. நீங்கள் சுறுசுறுப்பாக இருக்க தண்ணீரை அதிகமாக பருக வேண்டியது மிகவும் நல்லது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அனுகூலமானதாக இருக்காது. நீங்கள் உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள். இன்று வெற்றி பெறுவதற்கு அமைதியான கட்டுப்பாட்டான அணுகுமுறை தேவைப்படுகிறது. பணியை பொறுத்தவரை திட்டமிட்டு பணியாற்றுவதன் மூலமாக பணியில் தவறுகளை தவிர்க்கலாம். என்றாலும் மேலதிகாரிடத்தில் நன்மதிப்பை இழப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் கடுமையாக நடந்து கொள்வதன் மூலமாக உறவில் மகிழ்ச்சியும் நல்லிணக்கமும் பாதிக்கப்படும். எந்த விஷயத்தையும் சகஜமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை பயணத்தின் போது பண இழப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. பணத்தை கவனமாக கையாள வேண்டியது மிகவும் நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று மோசமான ஆரோக்கியம் காணப்படுகிறது. தோள்களில் வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பன்னிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.